நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் வண்ணாங்காட்டு தோட்டத்தில் திரு சி தங்கவேல் கவுண்டர் அவர்கள் நாட்டு மாடு வளர்ப்பில் ஐம்பது வருடம் அனுபவமிக்கவர். இவரது நாட்டு மாட்டு பண்ணை எம்கே பள்ளம் வண்ணாங்காட்டு தோட்டம் மணியனூர் என்ற ஊரில் உள்ளது. மணியனூர் டு வேலகவுண்டம்பட்டி செல்லும் சாலையில் இரண்டாவது கிலோமீட்டர் இவரது நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தில் இவரது நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. தற்போது நீங்கள் வீடியோவில் பார்ப்பது இவரது நாட்டு மாட்டு பண்ணை அமைந்துள்ள வண்ணாங்காட்டு தோட்டம் எம்கே பள்ளம் மணியனூர் என்ற முகவரியில் உள்ளது.
இது என்ன மாடு இதுங்க?
இது காங்கேயத்தில் பால் மயிலைங்க.
சரிங்க.
ரெண்டாவது நீத்து.
சரிங்க.
கறவை வந்து காலையில் மூன்றரை சாயங்காலம் மூணு வருங்க.
சரிங்க.
கண்ணு கிடையாது இருக்குன்னா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கண்ணுங்க.
சரிங்க.
எங்கள் பேத்தி குழந்தை குழந்தை எல்லாமே இதை பாருங்க, யார் வேணாலும் பிடிக்கலாம். காலை நேரம் கறக்கலாங்க.
கன்றுக்குட்டி கா கிடாரி கன்றுங்க.
கிடையாது கண்ணுங்க. ஆ ஆறு நாள் கண்ணுங்க.
சரிங்க.
ம் அது கண்ணு குட்டி போட்டுக்கலாங்க. ஆ காலையில் மூன்றரை சாயங்காலம் மூணுங்க.
காலையில் எத்தனை லிட்டருங்க? சாயந்தரம் எத்தனை? சரிங்க.
ம் இந்த குழந்தையே பிடிச்சிக்கலாங்க. அதான் சாய் மாதிரி போட்டாட்டு நிற்குங்க. குணமான மாடு.
காங்கேயம் பால் மா பால் மயிலை.
பால் மயிலைங்க. ரத்தத்து பால் மயிலை
சரிங்க.
சோ குவாலிட்டியில் இருக்குது பாருங்க. இதான் சோ குவாலிட்டின்னு சொல்லுவாங்க.
சரி சரிங்க.
நல்லா இதில்
யார் வேணாலும் பிடிக்கலாம் மாட்டேங்குதுங்க.
யார் குழந்தை பேத்தி எல்லா மாட்டையுமே பிடிக்குங்க.
சரி சரிங்க.
இதில் ஒரு மாடு கூட குழந்தைய தலையாட்டுற மாடு இல்லைங்க. அது எல்லா மாட்டையும் பிடிச்சிட்டு போகலாங்க.
சரி சரிங்க. ம்.
இந்த போட்டோ பாருங்க. அதெல்லாம் எல்லா மாடுமே குழந்தைய பிடிக்கிற மாதிரி தான் நம்ம தோட்டத்துலேயே இருக்குது இந்த வாரம்.
பால் மயிலை.
பால் மயிலை ரெட்டத்தமிழ் சோ குவாலிட்டி மாடுங்க.
ஓ, திமிழ் வந்து ரெட்டை திமிழுங்க இது.
ரெட்டத்தமிழுங்க. இப்போ பாருங்க, மாடு நிற்கும் போது பாருங்க ரெட்டத்தமிழுங்க.
இது நாமக்கல் மாவட்டம் மணியனூருங்க.
மணியனூருங்க. ஆ பிடிச்சிங்க பிடிச்சிங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, பிடிச்சிங்க. நீ தாத்தா மூடின்னு சாமியார் தாத்தா அடிக்கிறாங்க. ஆ.
இவரது நாட்டு மாட்டு பண்ணையில் சொந்தமாக வாகன வசதி உள்ளது. தமிழ்நாடு முழுக்கும் டோர் டெலிவரி செய்ய இவர் ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். பரமத்திவேலூர் டு திருச்செங்கோடு சாலையில் மணியனூர் உள்ளது. உங்களுக்கு எந்த மாடு பிடித்திருக்குதோ அந்த மாடை இவர் உங்கள் இடத்திற்கே டோர் டெலிவரியும் செய்து கொடுக்கிறார். இயற்கை எழில் சூழ்ந்த இந்த கிராமத்தில் மிகவும் ஆர்வத்துடனும் கண்ணியத்துடனும் இந்த நாட்டு மாடுகளை பராமரித்து விற்பனை செய்து வருகிறார். தற்போது கறவை மாடு, இளம் நாட்டு மாட்டு கன்றுகள் இவரிடம் உள்ளது. தேவைப்படுபவர்கள் அவரது செல் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இயற்கையான சூழ்நிலை சூழலில் பாரம்பரிய முறையில் இவர் இந்த பணியை செய்து வருகிறார். இளம் நாட்டு மாட்டு கன்றுகளும் காங்கேயம் காளை, முரா எருமை, பால் மாடு.